வணக்கம். புதிய செய்தி என்ன காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பாலித தெவரப்பெருமவின் பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியானது. ஓமன் வளைகுடாவில் இலங்கையர்கள் பயணித்த கப்பல் கவிழ்ந்து விபத்து, இருபத்தி ஒரு இலங்கையர்கள் மீட்பு. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை பாரிய ஆர்ப்பாட்டம். அனுரவின் ஆட்சியில் புதிய அரசமைப்பு உறுதி, மக்கள் மயப்படுத்தப்பட்டதாகவே இருக்கும் என நலிந்த தெரிவிப்பு. அருட்தந்தை ஸ்ரீ காமினி மீண்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைப்பு. வெப்பமான வானிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் செம்மஞ்சள் எச்சரிக்கை. வரலாறு காணாத கனமழை, வெள்ளத்தில் மூழ்கிய சர்வதேச விமான நிலையம். உயிரிழந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பாலித தெவரப்பெருமவின் பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியாகியுள்ளது. இதன்படி மின்சார தாக்குதலுக்குள்ளான பாலித தெவரப்பெருமவின் உடற்பாகங்கள் முழுமையாக சேதமடைந்தமையினால் அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பாலித தெவரப்பெரும தமது வீட்டில் வைத்து மின்சார தாக்குதலுக்குள்ளான நிலையில் உயிரிழந்தார். இதேவேளை பாலித தெவரப்பெருமவின் இறுதிக்கிரியைகள் நாளை வெள்ளிக்கிழமை இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உடல் குடும்ப மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்படும் எனவும் அவரின் குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக தாம் பதவியேற்றது முதல் எந்தவித மோசடியும் செய்யவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்ட போது இதனை குறிப்பிட்டுள்ளார். தான் மோசடி செய்திருந்தால் அதனை எவரேனும் வெளிப்படுத்துங்கள் என அவர் இதன்போது சவால் விடுத்துள்ளார். எதிர்வரும் தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தால் ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பு தொடர்பான விசாரணைகள் தமது எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து எழுத்து மூலம் தமக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக கர்தினால் பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தேசிய மக்கள் சக்தி தமக்கு இதுவரை எழுத்துப்பூர்வமாக எதுவும் வழங்கவில்லை எனவும், ஆனால் ஏதோ வாய்மொழியாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் எழுத்து மூலம் உறுதிமொழி தரப்படும் என நம்புவதாகவும் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் தம்மை சந்திப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி நேரம் ஒன்றை பெற்றுள்ளதாகவும் அது பயனளிக்கும் என நம்புவதாகவும் அவர் தெரிவித்தார். கொழும்பு பேராயர் இல்லத்தின் ஊடக பேச்சாளர் அருட்தந்தை ஸ்ரீல காமினி பெர்னாண்டோ மீண்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான உண்மைகளை விசாரிப்பதற்காக அவர் மீண்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். இதன்படி இம்மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருமாறு அவர் அழைக்கப்பட்டுள்ளார்.
மக்களுடன் கலந்துரையாடி மக்கள் மயப்படுத்தப்பட்டதாகவே தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் புதிய அரசமைப்பு கொண்டுவரப்படும் என அக்கட்சியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: அரசமைப்பு என்பதை பலவந்தமாக திணிக்க முடியாது. அது தொடர்பில் மக்கள் மத்தியில் கலந்துரையாடல் மற்றும் மக்களின் ஆதரவு அவசியம். ஆனால் இலங்கையில் சோல்பரி யாப்பு எழுபத்தி இரண்டு, குடியரசு யாப்பு மற்றும் எழுபத்தி எட்டில் புதிய அரசமைப்பு என்பன மக்களிடம் முறையாக கலந்துரையாடப்படாமல் கொண்டு வரப்பட்டவையாகும். தென் ஆப்பிரிக்காவில் அரசமைப்பு முன்வைக்கப்பட்ட போது மக்களிடம் பரந்துபட்ட அளவில் கலந்துரையாடப்பட்டது. மன்னராட்சி நடைபெற்ற நேபாளத்தில் கூட மக்கள் விருப்பத்துக்கு அமையவே புதிய அரசமைப்பு கொண்டு வரப்பட்டது. எனவே அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் முதலாவது நாடாளுமன்ற ஆட்சி காலத்துக்குள் மக்கள் மயப்படுத்தப்பட்ட புதிய அரசமைப்பு முன்வைக்கப்படும் என குறிப்பிட்டார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த அடிப்படை சம்பளமாக ஆயிரத்து எழுநூறு ரூபாவினை வழங்குமாறு வலியுறுத்தி இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் சார்பில் கொழும்பில் மாபெரும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு பேச்சுவார்த்தையை முதலாளிமார் சம்மேளனம் புறக்கணித்தமை மற்றும் சம்பள உயர்வு வழங்காமை என்பவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திற்கு முன்பாக நாளை வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திற்கு முன்பாக நாளை வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளவர்கள் கருப்பு பட்டி அணிந்து கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓமன் வளைகுடாவில் சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட கடும் புயல் காரணமாக இளைஞர்கள் பயணித்த கப்பல் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த கப்பலில் பயணித்த இருபத்தி ஒரு இலங்கை பணியாளர்களை ஈரானிய மீட்புக் குழுவினர் காப்பாற்றியுள்ளதாக அந்த நாட்டின் அரசு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. குக் தீவுகளின் கொடியுடன் எண்ணெய் ஏற்றிச் சென்ற குறித்த கப்பல் தெற்கு நகரமான ஜாஸ்கில் இருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் கவிழ்ந்துள்ளது. கப்பலில் பயணித்தவர்களை மீட்பதற்கு குறித்த பகுதிக்கு மீட்புக் குழுவினர் அனுப்பப்பட்ட நிலையில் இருபத்தி ஒரு பணியாளர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளதாக ஜாஸ்க் துறைமுகங்கள் மற்றும் கடல்சார் நிர்வாகத்தின் இயக்குநர் முகமது அமீன் அமானி தெரிவித்துள்ளார். இறையாண்மை பத்திரதாரர்கள் கோரும் ஊழலுக்கு எதிரான பொறிமுறையை அமுல்படுத்த அரசாங்கம் எதற்காக தயங்குகிறது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். அம்பலாந்தோட்டை மலாய் கொலனி பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இறையாண்மை பத்திரதாரர்கள் முன்வைக்கும் நிபந்தனைகளில் மக்களின் அடிப்படை மற்றும் மனித உரிமைகள் பாதுகாக்கப்படுவதோடு நல்லாட்சி மற்றும் ஊழலுக்கு எதிரான பொறிமுறையுடன் வலுவான கால அட்டவணை செயற்படுத்தப்பட வேண்டும். அரசாங்கத்தின் வெளிப்படைத்தன்மையை நிரூபிக்க இதன் மூலம் சிறந்த சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. எனினும் தேசிய சொத்துக்கள் மற்றும் வளங்களை அபகரிக்கும் லஞ்ச ஊழல் நிறைந்த அரசியல் கலாச்சாரத்தை பேணுவதே அரசாங்கத்தின் நோக்கமாக இருந்தால் எந்தவித கடன் நிவாரணமும் கிடைக்காது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டினார்.
ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படாமல் தொடர்ந்தும் ரணில் பதவியில் இருப்பதற்கான வியூகங்கள் வகுக்கப்படுகின்றனவா என்ற சந்தேகம் மக்கள் மற்றும் அரசியல் கட்சிகளிடத்தில் ஏற்பட்டிருக்கின்றது என E P R L F கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் நேற்று ஏற்பாடு செய்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையின் அரசியல் சாசனத்தின்படி எதிர்வரும் செப்டம்பர் அக்டோபர் மாதம் அளவில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று புதிய ஜனாதிபதி பொறுப்பேற்க வேண்டும். இலங்கையின் தேர்தல் ஆணையகமும் புதிய தேர்தல் ஒன்று நடத்தப்பட வேண்டும் என குறிப்பிட்டார்.
இலங்கையினுடைய அரசியல் சாசனத்தின் பிரகாரம் வருகின்ற செப்டம்பர் அக்டோபர் மாதமளவில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட்டு புதிய ஜனாதிபதி என்பவர் தெரிவு செய்யப்பட வேண்டும். இலங்கையினுடைய தேர்தல் ஆணையமும் புதிய ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி விரைவாக அறிவிக்கப்படும் என்ற அடிப்படையில் சில கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். இருந்த பொழுதும் கூட தேர்தல் நடக்குமா என்ற ஐயம் தொடர்ந்தும் அரசியல் கட்சிகள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் பெரிய அளவில் வியாபித்திருக்கின்றது. கடந்த காலங்களில் நடைபெற வேண்டிய பல்வேறுபட்ட தேர்தல்கள், அது மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி சபை தேர்தல் போன்ற பல தேர்தல்களும் காலவரையறை இல்லாமல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு அற்பத்தனமான காரணங்களை முன்னிறுத்தி அரசாங்கம் உள்ளூராட்சி சபை தேர்தல்களை நடாத்தாமல் இதுவரையும் இழுத்து கொண்டு செல்கின்றது. இதேபோல் புதிய ஒரு புதிய தேர்தல் முறையை கொண்டு வருகிறோம் என்று மாகாண சபை தேர்தல் என்பது கடந்த பல வருஷங்களாக அந்த தேர்தல் நடைபெறாமல் இருக்கின்றது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு நடத்த வேண்டிய உள்ளூராட்சி சபைகள், மாகாண சபைகள் அனைத்தும் அரசாங்கத்தினுடைய ஏஜென்ட்டுகளால் அல்லது அரசாங்கம் நியமிக்கக்கூடிய முகவர்களால் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே உள்ளூராட்சி மன்றத்திலிருந்து மாகாண சபை, பாராளுமன்றம் வரையில் அரசு தான் நினைத்த விடயங்களை செய்கின்ற சூழ்நிலை தான் இன்று ஏற்பட்டிருக்கின்றது. இங்கு எதிர்க்கட்சியோ அல்லது மக்களது ஜனநாயக உரிமைகளோ இங்கு மதிக்கப்படவில்லை. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அமைப்புகள் உருவாக்கப்படவில்லை. இவ்வாறான சூழ்நிலையில் தேர்தலே நடத்தாமல் தொடர்ந்தும் ஜனாதிபதி பதவியில் இருப்பதற்கான வியூகங்களை வகுக்கிறாரா என்ற கேள்வி எல்லோர் மத்தியிலும் எழுந்திருக்கின்றது.
உள்நாட்டிலிருந்து அல்லது வெளிநாட்டிலிருந்து பொதிகள் கிடைத்துள்ளதாக அறிவித்து வாடிக்கையாளர்களுக்கு தமது திணைக்களத்தினால் எந்தவித குறுஞ்செய்திகளும் அனுப்பப்பட மாட்டாது என இலங்கை அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. போலியாக உருவாக்கப்பட்ட இணையதளம் மற்றும் தொழில்நுட்ப முறைகளை பயன்படுத்தி போலியான இலக்கங்கள் ஊடாக மக்கள் ஏமாற்றப்படுவதாக முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கை அஞ்சல் திணைக்களத்தின் பெயரையும் உத்தியோகபூர்வ இணையதள முகவரியையும் முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியும் இந்த மோசடி இடம்பெறுவதாக தெரியவந்துள்ளது. இது தொடர்பில் விளக்கம் அளித்துள்ள அஞ்சல் திணைக்களம், தமது திணைக்களத்தினால் அனுப்பப்படும் குறுஞ்செய்திகள் மூலம் ஒருபோதும் வங்கி அட்டை மற்றும் கடன் அட்டை தகவல்கள் கோரப்பட மாட்டாது என தெரிவித்துள்ளது.
வெப்பமான வானிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் செம்மஞ்சள் எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இந்த வளிமண்டலவியல் அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, கிழக்கு, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் வெப்பநிலை அதிகரிக்கலாம் என எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பம் அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சுகாதாரத்துறையில் மருந்து பொருள் மோசடி மட்டுமல்லாது சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாக நேற்றைய தினம் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்திருந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மீது சுகாதார அமைச்சின் அதிகாரி ஒருவரும் குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளனர். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல கைது செய்யப்பட்டு கடந்த மூன்று மாதங்களாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள போதிலும் சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான இரண்டு உத்தியோகபூர்வ வாகனங்களை அமைச்சரின் குடும்ப உறவினர்கள் தற்போது வரை பயன்படுத்தி வருவதாக குறித்த அதிகாரி குற்றம் சுமத்தியுள்ளார். அத்துடன் அரசு அதிகாரி ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டால் அவருக்கான அனைத்து சலுகைகளும் உடனடியாக ரத்து செய்யப்படும் எனவும், ஆனாலும் முன்னாள் அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெல்லவிற்கு ஏன் அதனை நடைமுறைப்படுத்தவில்லை எனவும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் அதே உத்தியோகபூர்வ வாகனங்களில் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய அரபு அமீரகம் முழுவதும் நேற்று முன்தினம் பெய்த கனமழையால் விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனமழையால் பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. வீதிகளில் நீர் தேங்கியதனால் பல இடங்களில் வாகன போக்குவரத்து முடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச பயணிகள் அதிகம் வரக்கூடிய துபாய் சர்வதேச விமான நிலையத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பயணிகள் பெரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து விமான நிலையத்திற்கு சென்ற பல விமானங்கள் வேறு பகுதிகளுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. விமான ஓடுபாதையில் வெள்ள நீர் புகுந்ததினால் விமானங்கள் மற்றும் மகிழுந்துகள் நீரில் மூழ்கியுள்ளன. இதேவேளை ஐக்கிய அரபு அமீரகம் முழுவதும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் அங்குள்ள பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இத்துடன் புதிய செய்தியின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் புதிய செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி.